அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சண்முகத்தின் பேச்சை மீறிய இசக்கி அண்ணா சீரியலில் இதுவரை இல்லாத டுவிஸ்ட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகம் பரணிக்கு சப்போர்ட் செய்து பேசி ரத்னாவை திட்டிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது ரத்னா அண்ணன் தங்கை அதாவது ரத்னா அண்ணன் தன்னை திட்டுவதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். சண்முகம் பரணியெல்லாம் உன் நல்லதுக்காகத்தான் பண்ணி இருக்கா என்று பேசுகிறான். அதைத் தொடர்ந்து ரூமுக்கு வந்த பரணி என்ன புதுசா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற என்று கேட்க சண்முகம் நியாயத்தை தான் பேசினேன் என்று சொல்கிறான். நீ என்னதான் பண்ணாலும் அமெரிக்கா போறது உறுதி என பரணி சொல்ல சண்முகம் மனதுக்குள் நீ அமெரிக்கா போ, உன்னை நல்லபடியா அனுப்பி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என நினைத்து கொள்கிறான். இதைத் தொடர்ந்து வீராவை வளைவி இதைத் தொடர்ந்து வீராவை வலையில் சிக்க வைத்த வேளையில் இருந்து துரத்தி அடிக்க வை ஜெயந்தி ஸ்டேஷனிலிருந்து ஒரு ரவுடியை தப்பிக்க வைத்து அந்த பழியை வீராவின் மீது போடுகிறாள். சண்முகம் வீராவின் வேலையை காப்பாற்ற காணாமல் போன ரவுடி தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்து வீராவை காப்பாற்றுகிறான். இதைத் தொடர்ந்து சவுந்தரபாண்டி ஊர்க்காரர்களை அழைத்து வந்து இசக்கியை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்துச் செல்வதாக செல்கிறார். ஆனால் சண்முகம் இசக்கி அனுப்ப முடியாது என மறுப்பு தெரிவிக்க ஊர்க்காரர்கள் அதை நீ ஏம்பா சொல்ற, இசக்கி சொல்லட்டும் என்று சொல்ல இசக்கி சவுந்தரபாண்டி வீட்டுக்கு செல்வதாக சொல்லி சாக்கொடுத்து கிளம்பிச் செல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். சண்முகம் குடும்பத்துக்கு வந்த புது சோதனை, காத்திருக்கும் திருப்பங்கள். அண்ணா சீரியல் அப்டேட். அதிரடியாக என்ட்ரி கொடுக்கும் வை ஜெயந்தி யாரு யாரு கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என சத்தம் போடுகிறாள். வீராவும் ஊர் மக்களும் உங்க பையன் பண்ணது தப்பு, அவங்க கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் என பேசுகின்றனர். கடையிலிருந்து அங்கு வந்த முத்துப்பாண்டி வைஜெயந்திக்கு வணக்கம் சொல்லி வீரா ரொம்ப நல்ல பொண்ணு ஆகும், எஸ்ஐ ஆக போகிறாள் என்று சொல்ல எங்க வேலைக்கு சேர்ந்தாலும் எனக்கு கீழேதானே வேலை செய்யணும் என்று சொல்கிறார். வீராவும் மக்களும் நீங்க யார வேணா இருங்க, தப்பு செய்தா மன்னிப்பு கேட்கணுமில்ல என்று பதில் கொடுக்க முத்துப்பாண்டி யாராவது வீடியோ எடுத்து போட்டுட்டா அது உங்களுக்குத்தான் சிக்கல், மன்னிப்பு கேட்கச் சொல்லுங்க மேடம் என்று சொல்ல வைஜெயந்தி தனது மகனை மன்னிப்பு கேட்கச் சொல்கிறாள். மன்னிப்பு கேட்ட கௌதம் என்னையே மன்னிப்பு கேட்க வச்சிட்டல, உன்னை சும்மாவே விடமாட்டேன் என்று எச்சரித்து விட்டு கிளம்பிச் செல்கிறான். சண்முகம் குடும்பத்தினர் வீட்டுக்கு வந்ததும் முத்துப்பாண்டி வைஜெயந்தி மோசமான போலீஸ் ஆபீசர் என்பதை சொல்கின்றான்.
அடுத்து வீட்டுக்கு வந்த கௌதம் வீரா மீது கோபமாக இருக்க வைஜெயந்தி அவ மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு போலீஸாக முடியாத மாதிரி பண்ணிடுவேன் என்று சொல்ல கௌதம் அது மட்டும் போதுமா என ஆவேசப்படுகிறான். வைஜெயந்தி யாருக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் என சொல்லி உள்ளே செல்கிறாள். கௌதமின் பாட்டி உங்க அம்மா கிட்ட நீ எதுக்கு அனுமதி கேட்கிற, அவளை என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் என்று ஏற்றி விடுகிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.